தமிழக டிஜிபி நியமன விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு அனுப்பியுள்ள பெயர் பட்டியலை யுபிஎஸ்சி விரைவாக பரிசீலிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. யுபிஎஸ்சிக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புதிய டிஜிபியை விரைந்து நியமனம் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். யுபிஎஸ்சியிடமிருந்து தமிழக டிஜிபி நியமன விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு அனுப்பியுள்ள பெயர் பட்டியலை யுபிஎஸ்சி விரைவாக பரிசீலிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி PR Gavai உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது புதிய டிஜிபியை விரைந்து நியமனம் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பிறப்பித்திருக்கிறார். என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்? முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாட்டிற்கான புதிய டிஜிபி பெயரை யுபிஎஸ்சி விரைவாக பரிசீலிப்பதோடு யுபிஎஸ்சி வழங்கும் பரிந்துரையின் அடிப்படையில் வழக்கமான டிஜிபியை தமிழ்நாடு அரசு நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் முன்னாள் டிஜிபி சங்கர் ஜிவால் கடந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஓய்வு பெற்றார். அதன் பிறகு தமிழ்நாட்டின் பொறுப்பு டிஜிபியாக மூத்த காவல்துறை அதிகாரி வெங்கட்ராமன் தமிழ்நாடு அரசு நியமனம் செய்யப்பட்டார். ஆனால் தமிழ்நாடு அரசின் முடிவு உச்சநீதிமன்றத்தின் பிரகாஷ் சிங் வழக்கின் உத்தரவுகளை மீறுகிறது என கூறி தமிழ்நாடு அரசின் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனித உரிமைகள் ஆர்வலர் ஹென்றி திபேன் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இவ்வழக்கின் மீதான விசாரணை இன்று உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி காவல்துறை டிஜிபி பதவிக்கு தன்னுடைய பெயரையும் பரிந்துரைக்க வேண்டும் என காவல்துறை அதிகாரி ஒருவர் மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் முன்பு வழக்கு தொடர்ந்தார். இதனால் வழக்கமான முறையில் டிஜிபி நியமனம் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டதால் பொறுப்பு டிஜிபி நியமனம் செய்யப்பட்டதாக வாதம் முன்வைக்கப்பட்டது. மேலும் குறிப்பிட்ட காவல் அதிகாரியின் மனுக்களும் பின்னர் தள்ளுபடி செய்யப்பட்டது என்பதை உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்தது. இருந்த போதிலும் கூட இதனையடுத்து காவல்துறை டிஜிபி நியமன விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு அனுப்பியுள்ள பெயர் பட்டியலை யுபிஎஸ்சி விரைவாக பரிசீலிக்க வேண்டும் என தலைமை நீதிபதி PR Gavai உத்தரவிட்டார். மேலும் யுபிஎஸ்சியிடம் இருந்து பெறப்பட்ட பரிந்துரையின் பெயரில் தமிழ்நாடு அரசு வழக்கமான டிஜிபியை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் உத்தரவு பிறப்பித்தது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.